அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் கதைக்கிறேன். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்னிங் ஆறு மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகை வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இதனை இந்தியா அறிவிக்க வேண்டும் என்பதனை நான் இங்கே தீர்ப்பாக சொல்கிறேன். I am the judge. யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீங்கள் அதனை பார்க்கும்போது நான் தான் ஜட்ஜ் என்பதனை வழங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் தீர்ப்பு சொல்கிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா அறிவிக்க வேண்டும். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்னிங் ஆறு மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்த்தர் ஒரு கவர்மெண்டை அமைக்க இருக்கிறார். அது இமீடியட்லி ஒரு கவர்மெண்டை அமைக்க இருக்கிறார் என்று குறிப்பிடத்தக்கது. கவர்மெண்டை அமைத்து கர்த்தர் ஒரு யுத்தத்தை நடத்த இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த யுத்தத்தை இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலமும் பார்ப்பதற்கு தயாராக உங்களுடைய மனங்களை திடப்படுத்தி தயாராக இருங்கள் என்பதனை இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதயம் பலவீனமானவர்கள் அதனை பார்க்காதீர்கள் என்பதனை இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு யுத்தமாக இருக்க போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அது நான் நேரடியாக நான் வழிநடத்தும் யுத்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு பெயர் வந்து ஜே என்று வைத்திருக்கிறேன். அதாவது ஜே ஏ பை, இதுதான் ஸ்பெல்லிங் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு முன்பு அதுக்கு ஒரு பேர் இருந்தது, அதை நான் நீக்கி இருக்கிறேன். அதாவது அது L T T E, Liberation Tigers of Tamil Eelam. அதை நீக்கி போட்டு அதுக்கு பதிலாக நான் ஒரு புதிய ஒரு பேரை வைத்திருக்கிறேன் அந்த அமைப்புக்கு. ஜே ஜேஏஒய், ஜீசஸ் என்றா ஜே.
Jehovah, Yahweh இப்படி எல்லாம் இருக்குன்னு பார்க்குறோம். ஆகவே நான் ஜேஏ பை ஜே என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு ஜே என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ ஈழத்தமிழர்களுக்கு இந்த இதுதான் அமைத்து வைத்திருக்கிறேன் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு கிழக்க ஒரு தேசிய கொடியை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன், தேசிய கீதத்தை உருவாக்கி வைத்திருக்கிறேன், எல்லாம் எல்லாம் அத்தனையும் செய்து வைத்திருக்கிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. அது சம்பந்தமாக நான் முன்பே ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறேன். இப்போ நான் இம்மிடியட்லி அந்த கவர்மெண்ட்டை அமைக்க இருக்கிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே என்னுடைய இமிடியட்லி என்னுடைய கர்த்தருடைய இரண்டாம் வருகை இந்தியா அறிவிக்க வேண்டும், அது இமிடியட்லி அறிவிக்க வேண்டும் என்பதனை நான் பைபிளில் இறைவார்த்தையாக எழுதி வைத்திருக்கிறேன். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இமிடியட்லி கர்த்தருடைய இரண்டாம் வருகை இந்தியா அறிவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அதனை அறிவிக்கவில்லை என்றால் உலகத்துக்கு ஒட்டுமொத்த டோட்டல் மனித குலத்துக்கு சொர்க்க வாழ்வு கிடையாது. ஓப்பன் டாக்ஸ், சொர்க்க வாழ்வு கிடையாது. அதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதர்கள் நீங்கள் மரிக்க வேண்டி வரும், நித்தியம் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இரண்டாம் வருகை இவர்கள் இந்தியா அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் அறிவிக்க வேண்டும். அதனை அறிவிக்கவில்லை என்றால் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் உலகத்துக்கு நியாயம் தீர்க்கப்படும், அனைவருக்கும் மனித குலத்துக்கு டோட்டல் என்பதனை நான் முன்பு கடந்த வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போதும் அதனை சொல்கிறேன் என்பதை உணர்வு கொள்ள வேண்டும். ஆகவே இம்மிடியட்லி இரண்டாம் வருகை இந்தியா அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்பதனை தற்போது நான் மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இந்தியாவுக்கு. இதனை இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளும் கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். இவர்கள் விளையாடுகிறார்கள், தவறு. அதன் விளைவு மனித குலத்துக்கு மரணம், நித்தியம் போக முடியாத மரணம். இது எழுதப்பட்ட சட்டம். இது என்னுடைய கதைகள், இதனுடைய கதைகள், கற்பனைகள், தேசங்கள், கொள்கை, ஜட்மெண்ட், என்னுடைய பாலிசி, என்னுடைய அமேசன், எனது சித்தாந்தம், எனது இறைவார்த்தை ஆகும். என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறையின் கோட்பாடுகள் இருக்கிறது. அதுக்கு அமையத்தான் இவர்கள் நகர வேண்டும், நான் சொல்றதை கேட்க வேண்டும் இவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவோ இஸ்ரேலோ அமெரிக்காவோ இல்லை இந்த உலகத்திற்கு எந்த ஒரு நாடுமோ கத்தருக்கு எதுவும் சொல்ல முடியாது, என்ன கேள்வி கேட்க முடியாது, என்னை கட்டளையிட முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நான் ஜியோடி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இவர்கள் பைபிளுக்கு வர வேண்டும். பைபிளுக்கு இல்லை, வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று வர வேண்டும்.
கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவித்து நான் என்னுடைய கவர்மெண்ட் அமைத்து, அதாவது நான் நேரடியாக வழிநடத்தும் ஒரு யுத்தம் என்று பார்க்கிறோம். ஏராளமான யுத்தங்கள் நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து என்னுடைய கவர்மெண்ட், நான் நேரடியாக வழிநடத்தும் யுத்தம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நித்தியவன் கொடுக்க முடியாத யுத்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியாய தீர்ப்பு யுத்தம், அதுதான் நான் முன்பே சொன்னேன். நான் நேரடியாக இரண்டாம் வருகையில் வந்து நடத்த போகிற யுத்தம். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலங்களும் ஒட்டுமொத்த மனிதர்களும் கர்த்தருடைய இந்த யுத்தத்தை நீங்கள் பார்க்க உங்களுடைய மனங்களை திடப்படுத்தி தயாராக இருங்கள். இதயம் பலவீனமானவர்கள் கர்த்தருடைய இந்த யுத்தத்தை ஒருபோதும் பார்க்காதீர்கள் என்பதனை இத்தருணத்தில் திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். Lokesh, I am that I am. Video முடிக்கவில்லை, தொடர்ந்து சொல்ல போகிற கேட்டுக்கொள்ளுங்கள். இப்போ காசா யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். இஸ்ரேலுடைய land forces, sea forces, air forces அவர்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். Operation Gideon Chariot two checkmate, அந்த யுத்தத்தை நாங்கள் நடத்தி முடிக்கப் போகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது கேம் ஓவர். நான் மீண்டும் அதனை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். Operation Gideon Chariot two checkmate, அந்த யுத்தம் நாங்கள் முடிக்கிறோம். இந்த காசா யுத்தத்தை நாங்கள் ஃபுல்லாக முழுவதும் டோட்டல் முடிக்கிறோம். காசாவை முழுவதும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போகிறோம் என்பதனை இத்தருணத்திலே இஸ்ரேலுடைய அனைவருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஒட்டுமொத்த இஸ்ரேலுடைய கவர்மெண்ட், நான் அவர் அவர்களோட எல்லோரும் நான் லைவில் கதைச்சு கொண்டிருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இந்த மூன்று நாட்டுடன் நான் லைவில் கதைத்து கொண்டிருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். Squad miracle team section platoon company battalion regiment division army district forces state forces. What is to say Israel's land forces, sea forces, air forces. This is an Israel's government. Did you understand? அப்போ அதற்கமைய நாங்கள் இந்த இந்த யுத்தத்தை வழிநடத்தி கொண்டு வருகிறோம். இந்த காசாவை நாங்கள் முழுவதும் யுத்தத்தை முடித்து இஸ்ரேலோடு இணைக்கப் போகின்றோம்.
இந்த காசாவை பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த காசாவை வந்து வேறு ஒரு சிவில் நிர்வாகத்திட்டம் ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நான் மறுப்பு தெரிவித்திருந்தேன். எப்படி அப்படி அதை ஒப்படைக்க முடியாது. அப்படி அதனை ஒப்படைப்பதென்றால் அது இறைவார்த்தைக்கு எதிரானது. என்னுடைய இறைவார்த்தையில் நான் அப்படி ஒப்படைப்பதாக எழுதப்படவில்லை. அது இஸ்ரேலுக்கு சொந்தமாகிறது, அதாவது ப்ரோமிஸ் லேண்ட், அது இஸ்ரேலுக்கு கொடுக்கிறோம் என்பதை என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டு மொத்த யூதர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ஜிஓடி ஆகிய நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கிறோம், இந்த யுத்தத்தை முடித்து இஸ்ரேலுக்கு கொடுக்கிறோம். அது ப்ரோமிஸ் லேண்ட் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த கருத்தை சொல்லியிருந்தால் அது தவறானது, முற்றும் முற்று முழுவதும் தவறானது. அதனால் நான் இங்கே நான் லைவில் வச்சு கொண்டிருக்கிறேன் தானே, அதை நான் சொல்லியிருக்கிறேன் அவரிடம். அதாவது அதை வந்து இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இறைவார்த்தைக்கு அமைத்தான் செயல்பட வேண்டும். அதை வேறு ஒரு சிவில் நிர்வாகத்திட்டம் அப்படி ஒப்படைக்க முடியாது. அப் அது அப்படி ஒப்படைத்தால் அது இறைவார்த்தைக்கு எதிராக இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படியானால் பிறகு அதன் அதன் விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்க நேரிடும், ஒட்டுமொத்த யூதர்களும் சந்திக்க நேரிடும். அது பாரதூரமாக இருக்கும், அது அது வில்லங்கமாக இருக்கும், அது இஸ்ரேல் யூதர்களுக்கு அழிவாக இருக்கும். கொடுத்து விட்டார்கள் என்றால் வேறு யாரிடமும். விளங்குதா? காசாவை அவர்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருந்தது, திட்டம் இருந்தது, காசாவை கத்தர் எடுக்கட்டும் அப்படின்ட்டு. நான் எடுக்கவில்லை, நான் பொறுப்பெடுக்கவில்லை. விளங்கிக்கொள்ளும். இறை வார்த்தையிலே என்ன எழுதி பற்றி கிடக்குது? அது இஸ்ரேலுக்கு ப்ரோமிஸ் லேண்ட். அப்போ இஸ்ரேலுக்கு தான் நான் கொடுப்பேன், நான் ஏன் எடுக்கிறேன்? நான் எடுக்கலாம், எனக்கு அதிகாரம் இருக்கிறது, இந்த உலகம் என்னுடையது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த இறை வார்த்தைக்கு அமைய நான் என்ன சொல்லிக்கிறேன் உங்களுக்கு? அதாவது ப்ரோமிஸ் லேண்ட் யாருக்கு ப்ரோமிஸ் லேண்ட்? இஸ்ரேலுக்கு ப்ரோமிஸ் லேண்ட். நான் இஸ்ரேலுக்கு தான் ப்ரோமிஸ் லேண்ட் கொடுத்து கிடக்குறேன். அந்த இறைவார்த்தை கம்மியை இஸ்ரேல் தான் எடுக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு நான் ஒப்படைக்கிறேன். விளங்குதான்? இந்த உலகம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று, அதாவது நான் எடுக்க வேணும் காசாவை, நான் எடுக்கவில்லை. ஏன்? நான் ப்ரோமிஸ் லேண்ட், நான் வந்து இறைவார்த்தை கம்மியை அமைக்கிறேன். இறைவார்த்தையை நான் என்ன எழுதி வச்சுக்கிறேன்? அது இஸ்ரேலுக்கு ப்ரோமிஸ் லேண்ட். ஆகவே இஸ்ரேலுக்கு தான் கொடுக்கிறேன் ஒழிய நானும் எடுக்க மாட்டேன், வேறு யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, கொடுக்க விடவும் மாட்டேன்.
அப்படி ஒரு கருத்து இருந்தது பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு. அதனை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். நானும் இறைவார்த்தைக்குமே நான் ஜிஓடி, நான் இறைவன், நான் அதனை எடுக்கவில்லை. நான் என்ன சொல்கிறேன், யூதர்களுக்கு அது ஒரு புரோமிஸ் லேண்டாக காசாவை கொடுக்கிறேன் என்று எழுதி வைத்திருக்கிறேன். எழுதி வைத்துட்டு அதன்படி யுத்தம் நடத்துகிறேன். யுத்தம் முடிய அப்படியே யூதர்களுக்கு தான் நான் கொடுப்பேன், மற்றவர்கள் யாருக்கும் கொடுக்கவும் நான் எழுதி வைக்கவும் இல்லை. அப்படி கொடுப்பதை நான் அனுமதிக்கவும் மாட்டேன், நான் அப்படி கொடுக்க மாட்டேன். யுத்தத்தை முடித்து வேறொரு பகுதிக்கு எப்படி கொடுப்பது? அப்படி கொடுக்கிறது என்று நான் இறைவார்த்தை எழுதி வைத்திருந்தால் அது பெஞ்சமின் நெதன்யாகு அப்படி அவர் அறிவித்திருக்கலாம், அப்படி கொடுக்கலாம். ஆகவே அப்படி பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்ததே இறைவார்த்தைக்கு எதிரானது. அவர் அதனை மாற்றிக்கொள்ள சொல்லிட்டு மாற்றிக்கொள்வார். <laughs> அதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே அது ப்ராமிஸ் லேண்ட் யூதர்களுக்கு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யுத்தம் முடிய அது இஸ்ரேலுக்கு அது சொந்தமாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அங்கே நடக்கிற இதுகளை நாங்கள் எல்லாம் பார்க்கிறோம். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதர்களும், நான் வந்து hundred percent human and hundred percent G O D. எனக்கு மனித உணர்வுகள் எல்லாம் இருக்கிறது. காசாவில் நடக்கிற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டும் இருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதோ? அங்கே ஏராளமான மக்கள் வந்து ரொம்பவும் சொல்ல முடியாத துயரங்களை சந்தித்து வருகிறார்கள். இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதே நேரத்தில் அப்படித்தான் நடக்கும் என்று நாங்கள் இறை வார்த்தை எழுதி வைத்திருக்கிறோம் அல்லவா? ஆகவே அதன்படி அப்படி நடக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த படைகள், குழந்தைகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறேன். ஏன் இவ்வளோ பேரை சொல்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வளோ பேருக்கு தான் சொர்க்க வாழ்வு வழங்கப்படும், மற்றவர்களுக்கு நித்தியம் கிடையாது, சொர்க்க வாழ்வு கிடையாது. உலக பிரகாரமாக வாழலாம், சொர்க்க வாழ்வு கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக பிறகு சொல்கிறேன், இது கதைச்சு முடித்த பின்பு. ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதர்களாகிய நீங்கள், அதாவது காசாவுக்கு எழுதப்பட்ட அந்த இறைவார்த்தை, அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொண்டு அனைவரும் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் எனது கட்டளையாக இருக்கிறது.
காசாவுக்கு எழுதப்பட்ட அந்த இறை வார்த்தைக்கு எல்லோரும் கட்டுப்படுங்கள். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மனிதர்களும் நீங்கள் கட்டுப்படுங்கள். நான் இங்கே யாரை சுட்டி யாரை குறிப்பிடுகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது காசா யுத்தம் நடத்துகிறேன் நான், ஐடிஎஃப் படையை வச்சு இஸ்ரேலுடைய படைகளை வச்சு நான் யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே ஏராளமான நாடுகளை நாங்கள் பார்க்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், ஜினோசைட் நடக்குது என்றார்கள், போர் கிரைம் நடக்குதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இதனை நிறுத்துங்கள், தவறு. ஏனென்று சொன்னால் எங்களுடைய இறைவார்த்தை கம்மி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தாலோ, பதாதைகளை பிடிச்சு கொண்டு அங்கே ரோட்டு வழி தெரிஞ்சாலோ, அல்லது எதிர்ப்புகளை தெரிஞ்சாலோ, இந்த காசா யுத்தத்துக்கு நீங்கள் எதிர்ப்புகளை தெரிவிப்பீர்களானால் பைபிளில் எழுதப்பட்ட இறைவார்த்தைக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள். என் பிரியமான மக்களே, அது உங்களை பாதிக்கும். இந்த பதாதைகளை போட்டுவிட்டு பைபிளை தூக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் எழுதியது அது நடக்குது, நடந்து கொண்டிருக்கிறது, அமைதியாகுங்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆர்ப்பாட்டம் செய்கிற மக்களுக்கு சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், மனிதர்களாகிய உங்களுக்கு உணர்வுகள் இருக்கும், நிச்சயமாக இருக்க வேண்டும். நான் அதனை வரவேற்கிறேன். ஆனால் இந்த காசா யுத்தத்திலே அப்படி இருக்காதீர்கள். அது நாங்கள் தீர்க்க தரிசனம் எழுதி வைத்திருக்கிறோம், இப்படித்தான் நடக்கும் என்று. ஆகவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலே இதுக்காக, இந்த காசா யுத்தத்துக்காக ஒருபோதும் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் செய்யாதீர்கள் இந்த யுத்தத்துக்கு எதிராக என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதா? நீங்கள் வேறு இடங்களில் யுத்தம் நடக்கிறது, யுத்தம் நடக்கலாம், வேறு வேறு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் விபத்துகள் நடக்கும். அந்த இடத்திலே நிச்சயமாக உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் காண் காண்பீங்கள், காண்பிக்க வேண்டும். நான் மதிப்பளிக்கிறேன், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். ஆனால் இந்த காசா காசா யுத்தத்திலே நீங்கள் ஒருபோதும் தலையிடாதீர்கள். அப்படி தலையிட்டு வந்தீர்கள் என்றால் நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறவர் செய்கிற செய்கிறவர்களாக இருக்கிறீர்கள். கடல் மார்க்கமாக அங்கே வருகிற போட்டிலே நீண்ட தூரம் பயணம் செய்து வருகிற வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பார்க்கிறோம். இதுகள் எல்லாவற்றையும் நிறுத்துங்கள், ஒருபோதும் அப்படி வராதீர்கள். இது அப்படி வந்தீர்களா நீங்கள் பைபிளுக்கு எதிராக வருகிறீர்களே மக்களே, விளங்குதா? பைபிளுக்கு எதிராக, இறைவனுக்கு எதிராக, பைபிளில் எழுதப்பட்ட இறைவார்த்தைக்கு எதிராக வருகிறீர்கள் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே ஒருபோதும் வராதீர்கள். உங்களுடைய நான் நான் hundred percent human and hundred percent G O G O D விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் கர்த்தர், நான் உங்களுக்கு சொல்கிறேன், பைபிளில் நான் எழுதி வைத்திருக்கிறேன் காசாவுக்கான இறைவார்த்தை. அந்த இறைவார்த்தைக்கமே நான் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் காசாவுக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிற எந்த இன மக்களாக இருந்தாலும் சரி, அந்த பதாதைகளை போட்டுவிட்டு நீங்கள் பைபிளை தூக்குங்கள் என்று நான் உங்களுக்கு கட்டளை இடுகிறேன். என்னுடைய கட்டளைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இப்படியே தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் அதுக்கும் இதுவும் என்று தேவையில்லாமல் செய்து கொண்டு வந்தீர்களானால் இதன் விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும்.
என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். ஜியோடு இறைவன் கொடுக்கும் தண்டனை மிகவும் அதனை வர்ணிக்க முடியாது. நான் எல்லோரையும் எச்சரிக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன், ஆனால் இந்த இடத்தில் அல்ல, இந்த இடத்தில் அல்ல, அதாவது காசா யுத்தத்தில் அல்ல. ஏனென்றால் இந்த இடத்தில் இப்படித்தான் நடக்கும் என்று நான் இறைவார்த்தை எழுதி வைத்துவிட்டு நான் யுத்தம் நடத்துகிறேன். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மக்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த காசா யுத்தத்தை நடத்தக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள், ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறவர்கள், உங்களுடைய பதாதைகளை கீழே அப்படியே போடுங்கள். நீங்கள் பார்க்க வேண்டியது, நீங்கள் எடுக்க வேண்டியது பைபிள். தற்போது டெக்னாலஜி உங்களுடைய எல்லோரிடமும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறது. பதாதைகளை போடுங்கள். உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் உடனே நீங்கள் மொ அதாவது பைபிளை பார்த்து கொள்ளுங்கள். காசாவுக்காக எழுதப்பட்ட இறை வார்த்தையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பார்க்கும்போது உங்களுடைய கைகளில் இருக்கும் பதாதைகள் உங்களுக்கு தெரியாமலே அது கீழே விழும் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லும் கருத்தாக இருக்கிறது. ஆகவே ஜியோடிக்கு கட்டுப்படுங்கள், இறைவார்த்தைக்கு கட்டுப்படுங்கள். அதாவது இறைவனுக்கு கட்டுப்படுங்கள். இறைவார்த்தை பைபிளுக்கு பைபிள் எழுதப்பட்ட இறைவார்த்தையை கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மக்களும் பயணம் செய்ய வேண்டும். நான் இந்த பூமி பந்துக்கு மூன்று புனித நூலையும் மூன்று மதத்தையும் தான் கொடுத்திருக்கிறேன். அது Judaism, Torah, Christianity, Bible, Islam, Quran என்பதனை இத்தருணத்தில் நான் உங்களுக்கு மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விளங்குதா? தோரா, பைபிள் அண்ட் குரான். படைகள், குழந்தைகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவ்வளவு உலகத்துக்கு தான் நித்திய ஜீவன் சொர்க்க வாழ்வு வழங்கப்படும். அதாவது தோரா என்ற யூதர்களுக்கு வழங்கப்பட்ட ஜுடாயிசம் தோரா இருக்குல்லவா, தோரா அந்த புனித நூல்களுக்கு உட்பட்டு வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்க வாழ்வு வழங்கப்படும். பைபிளுக்கு உட்பட்டு வாழ்கிறவர்களுக்கு சொர்க்க வாழ்வு வழங்கப்படும். குரானுக்கு உட்பட்டு வாழ்கிறவர்களுக்கு சொர்க்க வாழ்வு வழங்கப்படும். இந்த உலகத்திற்கும் ஒட்டுமொத்த படைகளுக்கு வழங்கப்படும் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் சேனைகளின் கர்த்தர், அதாவது படைகளின் படைகளை வழிநடத்துகிற ஜியோடி, விளங்குதானே? அப்போ படைகளுக்கு நான் சொர்க்க வாழ்வு கொடுக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது குழந்தைகளுக்கு நித்திய ஜீவன். குழந்தைகளுடைய வயது பத்தொன்பது வயது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முதன் முன்பு பதினான்கு வயது இருந்தது, அதனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கின்றேன். அதனை வயதை கூட்டி இப்போ பத்தொன்பது வயது வரைக்கும் வந்து நான் அதனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். ஆகவே பத்தொன்பது வயது வரைக்கும் குழந்தைகள் நித்தியம் கொடுக்கிறேன். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு சொர்க்க வாழ்வு வழங்கப்படும். இவ்வளவுதான்.
மற்றபடி வேறு எவருக்கும் சொர்க்க வாழ்வு கிடையாது. உலக பிரகாரமாக வாழலாம், வாழ்ந்துவிட்டு மரிப்பார்கள். அதன் பிறகு அக்னிக்கடல் பங்கடை தீர்ப்பாகும். அதாவது இரண்டாம் மரணமாகிய அக்னிக்கடல் பங்கடை தீர்ப்பாகும். அதாவது சொர்க்க வாழ்வு கிடையாது, அதாவது நரகம். விளங்குதான்? இந்த இரண்டாம் வருகையில இரண்டு சொர்க்க வாசஸ்தலத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விளங்குதானே? அதாவது பச்சை வாசஸ்தலம் ஒன்று, அடுத்தது மஞ்சள் வாசஸ்தலம் ஒன்று. விளங்குதானே? இந்த பச்சை வாசஸ்தலம் வந்து பெண்களுக்காக வழங்கப்படுகிறது, மஞ்சள் வாசஸ்தலம் வந்து ஆண்களுக்காக வழங்கப்படுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதானே? அப்ப யாரெல்லாம் அதாவது பெண்கள் சொர்க்க பெண்கள் பெண்கள் பெண்களுக்கான வாசஸ்தலத்தின் கலர் என்ன? பச்சை. விளங்குதானே? பச்சை வாசஸ்தலம் தான் பெண்களுக்கு. அப்போ பெண்கள், அதாவது சொர்க்கத்துக்கு வருகிற யாரெல்லாம் பெண்கள் வருகிறார்களோ அது அவர்கள் பச்சை வாசஸ்தலத்துக்கு வருவார்கள். இந்த உலகத்தில் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு வருகிறார்களோ ஆண்கள், அவர்களுக்கான வாசஸ்தலம் மஞ்சள் என்பதனை விளங்கி கொள்ள வேண்டும். விளங்குதான்? இப்படி நாங்கள் ரெண்டாக பிரித்து வைத்திருக்கிறோம். இந்த இரண்டாம் வருகையில் இரண்டு சொர்க்க வாசஸ்தலத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விளங்குதானே? ஆகவே இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மனிதர்களாகி நீங்கள் என்னோடு கோஆப்ரேட் பண்ண வேண்டும். அதிலும் இந்த உலகத்திலே இந்த பூமி பந்திலே ஒரு நாடு கோஆப்ரேட் பண்ண வேண்டும். இந்த நாடு தான் பிரச்சனையை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த அந்த நாடு எந்த எந்த நாடுன்னு பார்த்தீர்களானால் இந்தியா. என்ன பிரச்சனை? கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அறிவிக்கவில்லை என்றால் உலகத்துக்கு மனித குலத்துக்கு நியாயம் தீர்க்கப்படும். அதாவது வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த வசனங்கள் நியாயம் தீர்க்கப்படும். அத்தோடு வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று நித்தியம் கொடுக்க முடியாத தீர்ப்பை எழுதுகிற நீதிபதியாகத்தான் இந்த லோகேஷ், அதாவது கர்த்தர் வந்திருக்கிறார் என்பதனை இத்தருணத்தில் இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு நான் ஒரு கடும் போக்கை கொண்டாள். I know the hard line only, I know the hard line very well. அதனே முனைய கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ஆள் விளங்குதோ? இப்போ என்னுடைய கவர்மெண்ட் அமைக்க இருக்கிறேன். அதாவது ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்காக ஒரு அரசாங்கத்தை அமைக்க இருக்கிறேன். அவர்களுக்காக ஒரு வழங்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருந்தது, அது அழிந்து விட்டது. நான் ஈழத்தமிழர்களுக்காக பிரபாகரனை கொடுத்திருந்தேன். அந்த நல் நல்ல ஒரு அருமையான ஒரு தலைவனை கொடுத்திருந்தேன். அந்த தலைவனையும் அவர்கள் அந்த மக்கள் இழந்து விட்டார்கள். அதன் பிறகு அதாவது ஜிஓடி கர்த்தர், நான் இறைவனே அந்த மக்களை பொறுப்பெடுக்க வேண்டிய பொறுப்பெடுக்கின்ற இறைவனே அந்த மக்களுக்காக ஒரு கவர்மெண்டை அமைக்கிறேன். அந்த கவர்மெண்ட் பேர் ஜே ஜே ஏ பை கவர்மெண்ட்டை புறப்படுத்து இந்த யுத்தத்தை நடத்த இருக்கிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது ஸ்ரீலங்கா மீது கர்த்தர் போரை தொடுக்கப் போகிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்குதானே? கர்த்தருடைய போரை, <laughs> I come to the point, நான் விஷயத்துக்கே வருகிறேன். கர்த்தர் வந்து ஸ்ரீலங்கா மீது போரை தொடுக்க இருக்கிறார். கர்த்தருடைய இந்த யுத்தத்தை பார்க்க இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலங்களும் உங்களுடைய மனங்களை திடப்படுத்தி தயாராக இருங்கள். இதயம் பலவீனமானவர்கள் ஒருபோதும் பார்க்காதீர்கள். விளங்குதோ? ஏனென்றால் இது பிரபாகரன் இல்ல, இது கர்த்தர், இது இறைவன் ஜியோடி நடத்தும் யுத்தம் மிக கொடூரமாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விளங்குதானே? அதோடு இதிலிருந்து அதாவது இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த படத்தளபதிகளுக்கும் இந்த வீடியோவிலே ஒரு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறேன். அதாவது வழி நடத்துகிற கட்டளை தளபதிகள் அண்டர் கிரவுண்டில் இருந்து கட்டளைகளை வழங்குங்கள் என்பதனை இத்தருணத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் கட்டளைகளை வழங்குகிற படை தலைமை படை தளபதிகளை இழந்தால் படைகளுக்கு கட்டளைகளை வழங்குவது என்பது மிக கடினமாக இருக்கும். படை தளபதிகளை இலகுவாக இழந்து விட முடியும். ஆனால் ஒரு அதாவது பட தளபதிகளை நாங்கள் அமைப்பது, அதனை உருவாக்குவது படத்தளபதிகள் பல வருடங்களாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் இப்போ இருக்கிற உங்களோட காட்சி கொண்டிருக்கிற ஒரு இடமும் ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரியான ஒரு இடம்தான். ஏனென்றால் ரொக்கெட் அடிக்கிறாங்க எல்லா இடமும். ரொக்கெட் அடித்தால் தலையில் விழுந்து விடும், தலையில் விழுந்தால் முடி கொட்டுப்பட்டு விடும். ஆகவே நான் ஒரு சேஃப்டியான இடத்துல இருக்கிறேன் என்பதனை இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனிதர்களும் உங்களுடைய முடிகளும் கொட்டுப்படும். ஏனென்றால் வேர்ல்டு வார் த்ரீ ஆரம்பம் ஆகும் காலத்திலே எல்லாருடைய முடிகளும் கொட்டுப்படும். ஏதோ ஏதோ கவனம் பார்த்து பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள். பல இடங்களில் ரொக்கெட் அடிக்கிறார்கள், தலைகளில் விழுந்தால் முடி கொட்டுப்படப்படும், முடி கொட்டுப்படும் என்று பார்க்கின்றோம். Thank you so much. With love, Lokesh. I am that I am.